அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். உதயநிதி ஸ்டாலின் தம்பிக்கு பயம் வந்துடுச்சு அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்காரு. இது குறித்த விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். விஜயுடைய அரசியல் நேரடியாகவே திமுக கட்சியை தாக்குறதுனால தான் திமுக இருக்கக்கூடிய நபர்கள் திருமாவளவனை அந்த ஒரு விழாக்கு விடல அப்படின்னு சீமான் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. இதற்கு அடுத்தபடியாக உதயநிதி ஸ்டாலின் எதனால விஜயை தாக்குற மாதிரி பேசியிருப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பிய போது, இதுல என்னங்க சந்தேகம், நிச்சயமாக அவருக்கு பயம் வந்துட்டு இருக்கும் அப்படின்னும், ஏன்னா அடுத்த முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் தான் தற்போது இருக்காரு. இந்த ஒரு சூழல்ல விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததும் நேரடியாக திமுக கட்சி குறித்து தாக்குதல் நடத்துறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த முதல்வராக நம்மளால ஆக முடியாம போயிடுமோ அப்படின்ற விதத்திலையும் கோபத்திலையும் தான் உதயநிதி ஸ்டாலின் விஜய் குறித்த கேள்விகள் வர எல்லா இடங்களையுமே தவிர்த்துட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னும், குறிப்பாக சினிமா செய்திகள்லாம் நான் பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்ததெல்லாம் விஜயை கண்டு நீங்க இவ்வளவு பயப்படுறீங்களா அப்படின்னு பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே ஆமா உதயநிதி ஸ்டாலின் பயப்படுறாரு அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. இது குறித்து மக்கள் நிறைய பேர் தங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக தான் பெரிய கட்சிகளாக இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மாற்றாக ஒரு அரசியல் கட்சி வந்துடாதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக மாறிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆரம்பத்துல நம்ம அனைவருமே சீமான் அவர்கள் தான் அந்த இடத்தை பிடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்த போது விஜய் அரசியலுக்கு வந்த உடனே அவரோட ரசிகர்கள்ல இருந்து ஒரு சில மாற்று அரசியலை விரும்பக்கூடிய அனைவருமே விஜய் பக்கம் ஆதரவாக போயிட்டாங்க அப்படின்னு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் சீமான் அவர்கள் ஆரம்பத்தில் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சாரே தவிர போக போக பார்த்தீங்கன்னா விஜயுடைய அரசியலுக்கு எந்த ஒரு வகையிலுமே முற்றுக்கட்டையாக நிற்க மாட்டாரு அப்படின்றது தான் இதுல இருந்து தெரிய வருது. எந்த ஒரு இடத்துலையுமே முட்டுக்கட்டையாக நிற்க மாட்டாரு அப்படின்றது தான் இதுல இருந்து தெரிய வருது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.